Hey guys, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல Digitek one nought one wireless dual மைக்கோட sound quality test தான் வந்து பார்க்க போறோம். அண்ட் முக்கியமா இந்த ப்ராடக்ட் நான் ஏன் வாங்கினேன் அப்படின்ற ரீசன் வந்து சொல்றேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த மைக்கோட அன்பாக்சிங் வந்து பார்த்துட்டு வந்துருங்க.
ஸோ இதுதான் வந்து box with lightning cable mention பண்ணியிருக்காங்க. மேபி பழைய மாடலில் அது இல்லாத கூட கொடுத்துருக்கலாம். பட் இதில் இன்க்ளூட் ஆகி தான் வந்து வருது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மைக்கோட கேரி கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட குவாலிட்டி உண்மையிலே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெட்ஃபோன் ஜாக் வந்து கொடுத்துருக்காங்க ஆடியோ மானிட்டரிங்காக. அடுத்ததாக ரெண்டு விண்டு மஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட குவாலிட்டி நல்லா இருக்குது. அடுத்தது அஞ்சு கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லைட்னிங் கேபிள், பழைய ஐஃபோன் வச்சுருந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக யூஎஸ்பி டு யூஎஸ்பி சி டைப்பில் ரெண்டு கேபிள் அட்டாச் ஆன மாதிரி கம்பைனாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் சைமல்டேனியஸாக ரெண்டு மைக்கும் சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அடுத்ததாக த்ரீ பின் உள்ள ஃபோன் கனெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஃபோனில் ஹெட்ஃபோன் ஜாக்கில் போட்டுட்டு டைப் சியை நீங்கள் மைக்கில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டூ பின் உள்ள கேமரா கனெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா C type to C type. இப்போ நீங்கள் உங்கள் ஃபோனில் வந்து சி டைப் தான் இருக்குன்னா நீங்கள் அதில் கூட கனெக்ட் பண்ணி ஆடியோக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ரெண்டு மைக்கு ஒரு ரிசீவர் வந்து இருக்குது. மைக் வந்து டிரான்ஸ்மிட்டர்னு வந்து போட்டிருக்கோம். ரோட் மைக்கோட கம்பேர் பண்ணும்போது இது வந்து வெயிட்லெஸ்ஸாக தான் வந்து இருக்குது. இந்த ஃபீல் பண்ணுற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கே, ஓ my God. And முக்கியமான ஒரு விஷயம், இது வந்து பெய்ட் ப்ரொமோஷனோ கொலாபரேஷனோ எதுவுமே வந்து கிடையாது. இந்த ப்ராடக்ட்டு நான் ஆஃபரில் வந்ததுன்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஸோ that அதை சவுண்ட் குவாலிட்டி டெஸ்ட் பண்ணி இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுக்காக தான் இந்த வீடியோ வந்து பண்ணுறேன்.
இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஆடியோ டெஸ்ட்க்கு போயிடலாம். இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க ஆடியோ வந்து ரோடு வயர்லெஸ் மைக்கில் இருக்க ஆடியோ. ஸோ இது இதை ஏன் நான் போட்டேன்னா ஒரு கம்பேரிசனுக்காக. கண்டிப்பாக இதோட ஆடியோ குவாலிட்டி அது கூட கம்பேர் பண்ணவே கூடாது. பட் இருந்தாலும் என்கிட்ட இருக்கிற ஒரு வயர்லெஸ் மைக்கை வச்சு உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை போடுறேன். இப்போ நான் வந்து ஸ்விட்ச் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் கேட்குற ஆடியோ இந்த Digitek one nought one wireless மைக்ல இருந்து வருது. இதில் நாய்ஸ் கேன்சலேஷனுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் நம்ம அதை வந்து எனபிள் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து எனபிள் பண்றேன். எஸ், ஆன் பண்ணிட்டேன். இப்போ எப்படி இருக்கு சவுண்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த நாய்ஸை வந்து கட் பண்ணும். இந்த ஆப்ஷன் இன்டோர்ல பெருசா யூஸ் ஆகலனா கூட நீங்க அவுட்டோர்ல யூஸ் பண்ணும்போது சூப்பரா வந்து யூஸ் ஆகும். ஏன்னா நான் வெளியில டெஸ்ட் பண்ண நல்லாவே இருந்துச்சு. ஸோ இந்த மைக்கோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கைஸ், இப்போ வந்து அவுட்டோர்ல இருக்கும். அண்ட் இப்போ நான் வந்து மைக்ல விண்ட் மஃப் வந்து போட்டிருக்கேன். இதை பார்த்தீங்களா? ஜஸ்ட் இதை வந்து டேப் பண்ணிட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணோன்னா ஃபிக்ஸ் ஆகிடுது. அண்ட் இது ஆக்சுவலாக வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஏன்னா இதில் விண்டு வந்து பயங்கரமாக வந்து கேப்சர் ஆகுது இந்த மைக்கில். ஸோ that இது போட்டோன்னா ஓரளவுக்கு வந்து அது கட் பண்ணுது. அண்ட் இப்போ நான் நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து டிசபிள் தான் வந்து பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அகைன் வந்து ஸ்விட்ச் பண்ணுறேன். எஸ், இப்போ வந்து எனபிள் பண்ணிட்டேன். இப்போ சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அண்ட் இங்கே பைக்லாம் வந்து போகுது. ஸோ இப்போ அவுட்டோரில் இருக்கிறதுனால இங்கே கொஞ்சம் நாய்ஸியாக தான் வந்து இருக்குது. ஸோ அது எந்த அளவுக்கு இந்த மைக் வந்து கேப்சர் பண்ணல, கட் பண்ணுது அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் அவுட்டோரில் இருக்கும்போது கண்டிப்பாக நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து ஆன் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் அகைன் நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டிஃப்ரெண்ட்காக மாற்றி மாற்றி பார்ப்போம். அண்ட் இதில் எக்கோ மோட் இருக்குது. இது எதுக்கு யூஸ்ன்னு எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த மைக் நான் ஏன் வாங்கினேன் அப்படின்னா இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் அரௌண்ட் இருக்குங்க. அமேசான்லையும் ஃப்ளிப்கார்ட்லையும் இல்லை ஆஃப்லைன்லையும் அதே ரேட்டு தான் வந்து இருக்கும். ஃபோர் தௌசண்ட் அபோவ் தான் இருக்கும். ஆஃபர்ல சம்டைம் ஃபோர் தௌசண்ட் வரும். பட் ஜெப்டோல இது தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்தது ஆஃபர்ல. ஸோ அதனால இது நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், இந்த காஸ்ட்டுக்கு இது வந்து ஒர்த்தா இருக்கும் அப்படின்னு நம்பி தான் வந்து வாங்கினேன். ஆனால் ஃபோர் தௌசண்ட்க்கு இது ஒர்த்தா அப்படின்னு தான் நம்ம பார்த்தோம். ஏன்னா ஜெப்டோல எப்பவுமே வந்து இது தௌசண்ட் ருபீஸ்க்கு இருக்க மாட்டேங்குது. ஸோ இதோட ஆக்சுவல் காஸ்டான ஃபோர் தௌசண்ட்க்கு இது வந்து ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லாங் டேர்ம் ரிவ்யூல தான் வந்து சொல்ல முடியும். இப்போ வந்து இது சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மாடலுக்கு ஒரு ஆவரேஜான ரிவ்யூ தான் வந்தது. சவுண்ட் குவாலிட்டியை பொறுத்தவரை எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடா தான் இருக்கு. பட் இது லாங் எப்படி வரும், உதாரணமா சொன்னோம்னா என்னோட ரோடு மைக் வந்து நான் மோர் தென் ஃபோர் இயர்ஸா வந்து யூஸ் பண்றேன். அந்த அளவுக்கு இது வந்து லைஃப் வருமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதுவும் நம்ம வந்து முக்கியமா வந்து கன்சிடர் பண்ணணும். இந்த மைக்கோட பட்ஜெட்ல இருந்து நீங்க அதிகமா வந்து உங்களால அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்க இந்த மைக்கோட மாடல்லாம் வந்து கன்சிடர் பண்ணலாம். பட் இல்ல பட்ஜெட்குள்ளதான் வாங்கணும்னா இந்த மைக்கு உங்களுக்கும் ஜெப்டோல ஆஃபர்ல வருதான்னு பாருங்க. அந்த தௌசண்ட் ருபீஸ்க்கு கண்டிப்பா இந்த சவுண்ட் குவாலிட்டி ஒர்த்து தான் வந்து நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. சீரியஸா இப்போ வந்து செம நாய்ஸியா வந்து இருக்கு. பட் நான் இதோட இன்னொரு மைக்கை வந்து என்னோட காலர்ல மாட்டியிருக்கேன். அண்ட் இதை வந்து ஆஃப்ல இருக்கு. dual mic இல்லையா, இப்போ நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்க மைக்ல வந்து ஆஃப்ல இருக்கு. ஸோ இதை ஆன் பண்றதுக்கு ஜஸ்ட் பவர் பட்டனை ஹோல்ட் பண்ணா போதும். இப்போ வந்து ஆன் ஆயிடுச்சு. இங்க உங்களுக்கு கிரீன் சிக்னல் வந்து இருக்கும். இது வந்து பவர் லைட்டு. இது வந்து கனெக்ட் ஆயிடுச்சான்னு நமக்கு வந்து இண்டிகேட்டர் தெரியும். இங்கே வெளிச்சத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப வந்து தெரியல, நான் உள்ளேயும் காட்டுறேன். அண்ட் இது வந்து மைக் வந்து நார்மல் மோட்ல இருக்கிறத வந்து குறிக்குது. அண்ட் அடுத்ததாக எக்கோ. எக்கோக்கு வந்து இங்கே ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எக்கோ ஸ்விட்சுக்கு ரெண்டு ஃபங்க்ஷனாலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இதை சிங்கிள் ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து மைக் வந்து ப்ளூ கலர்ல வந்து மாறும். அப்படின்னா நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து எனபிள் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அண்ட் இதை வந்து கண்டினியூவா ப்ரெஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணோம்னா எக்கோ வந்து கிரீன் கலர்ல மாறும். Which means நமக்கு வந்து எக்கோ மோட்ல இருக்குன்னு அர்த்தம். எக்கோ மோட் வந்து மோஸ்ட்லி வந்து யூஸ் ஆகாதுங்க. நல்ல வேலையாக ஹோல்ட் பண்ற மாதிரி வச்சாங்க. நம்ம சிங்கிள் கிளிக்ல நமக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் தான் வந்து எனபிள் ஆகும். அண்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவுட்டோர்ல இருக்குன்னா கண்டிப்பா நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து எனபிள் பண்ணி எடுத்துக்கங்க. அண்ட் விண்ட் மஃப் மஸ்டா வந்து போட்டுக்கங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி டைப் சி வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையான கேபிள்ஸ் கொடுத்துருக்கிறதுனால நம்ம இந்த சி டைப் மூலியமாவும் நம்ம ஃபோனில் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். And three point five mm audio jack மூலியமாவும் connect பண்ணிக்க முடியும். ஸோ இந்த பவர் பட்டனு ஹோல்ட் பண்ணால் பவர் ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும். அண்ட் சிங்கிள் டேப்ல வந்து மியூட் பண்ணிக்க முடியும். ஒரு வேளை ரொம்ப நாய்ஸியான சுச்சுவேஷன் இருக்கு, டக்குன்னு மியூட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அதை சிங்கிள் டேப் பண்ணீங்கன்னா மியூட் ஆகிடும். அண்ட் மைக் எடுக்கும்போது நீங்கள் எப்பவுமே வந்து இப்படி ஹோல்ட் பண்ணியே வந்து எடுங்க உங்கள் ஷர்ட்டில் மாட்டும் போது. ஏன்னா நீங்கள் இது சிங்கிள் டேப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மியூட்ல போயிடும், உங்களுக்கு வந்து தெரியாது ஆக்சுவலாக ரெக்கார்ட் ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு. மேபி இப்போ கேமராமேன் வந்து ரிசீவர்லையும் இது போல ஹெட்ஃபோன் ஜாக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ that அவங்க வந்து இதை வந்து ஆடியோ மானிட்டர் வந்து பண்ணிக்க முடியும். ஒரு வேளை பண்ணலன்னா நீங்கள் இதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது முக்கியம். பட்டன் வந்து டச்சு நல்லா ப்ராமினெண்ட்டாக வந்து தெரியுது. ஸோ that எனக்கு வந்து ஆக்சிடென்டலாக இதை வந்து நான் ஆஃப் பண்ணலை, இருந்தாலும் நம்ம அவுடோரில் ஷூட்டிங்கில் இருக்கும்போது கவனிக்க மாட்டோம், அதுக்காக நான் வந்து சொல்கிறேன். அண்டு ரிசீவர்லையும் சரி டிரான்ஸ்மிட்டர்லையும் சரி இந்த ஹெட்ஃபோன் ஜாக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம ஆடியோ மானிட்டர் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. இது மூலயமாவும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். இந்த கிளிப் நம்ம ஷர்ட்டில் மாட்டும் போது நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்து பிடிக்குது. அண்ட் எந்த ஒரு பிரச்சனையான ஃபாலிங் எதுவும் நான் வந்து ஃபேஸ் பண்ணல. இந்த மைக்கை பத்தி நான் கடைசியா என்ன சொல்ல வரேன்னா, இவங்க கொடுத்திருக்க அந்த குட்டி குட்டி ஹெட்செட்டுக்கு பதிலா இதோட பில்ட் குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கலாம். ஏன்னா நமக்கு மைக்கோட லைஃப் தான் வந்து ரொம்ப முக்கியம். நான் ஏன் இதை அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, எங்களுக்கு சில யூடியூப் கம்யூனிட்டி குரூப் வந்து இருக்கு, வாட்ஸ்அப் குரூப். அதுல நிறைய பேர் இந்த மைக் வந்து லைஃப் வரல, கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு வீணாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் சில பேர் இதுக்கு நான் மோர் தென் ஒன் இயரா வந்து யூஸ் பண்றேன், யூஸ் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது நம்ம லக்கை பொறுத்து அண்ட் நம்ம இதை டேமேஜ் பண்ணாத வச்சுக்கிட்டா கொஞ்சம் லைஃப் வருது, இல்லைன்னா வந்து சீக்கிரமா போயிடுதுன்றதான் இதை பத்தினா மத்தவங்க சொன்ன ரிவ்யூவா வந்து எனக்கு தெரிஞ்சுது. அதனால எக்ஸாக்டா இந்த மாடலை நான் பெருசா வந்து சஜஸ்ட் பண்ணல. பட் தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்தா வாங்கலாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.